iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே. நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா தகடூர் ஆதியன் ஐயா அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு இயற்கை மருத்துவர் மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனநல ஆலோசகரும் கூட. நிறைய வீடியோக்களில் இவர் இவரும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய குருநாதர் மதிப்புக்குரிய மதுரை முத்துராஜையா நெருங்கிய நண்பர் அப்படின்றத நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணற்ற மூலிகைகள் தெரியும். அந்த மூலிகை எப்படி பயன்படுத்துறது மக்களுக்கு எளிய விதத்தில் அழகாக சொல்லிட்டு வராரு. அது மட்டும் இல்லை, நிறைய படித்த பட்டதாரி மருத்துவ கொண்டு நிறைய அதை ஃபார்முலா வச்சு மருந்துகளையும் வந்து தயாரித்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு அவங்களுடைய ஆலோசனை கொடுத்துட்டு வராங்க. நிறைய நோய்கள் குணமாயிருக்கு. இப்போது என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா துத்தி கொடுத்துருக்காங்க. இதுதான் துத்தி பாருங்கள், அடையாளம் காண்றதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். அதனுடைய பூ பாருங்கள், மஞ்சள் நிறத்தில் இருக்குது. அதனுடைய இலை, அதனுடைய காய் பாருங்கள், இப்படி தான் இருக்கும் துத்தி. பெருந்துத்தி சிறுந்துத்தின்னு இருக்குது. என் கையில் இருக்கிறது பெருந்துத்தி. இது எல்லாமே பைல்ஸ்க்கு அப்படி துத்தினாவே பைல்ஸ்பா, துத்தினாவே பைல்ஸ் சாப்பிடுங்க, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் சரியாகும், மூலம் சரியாகும்னு தான் பெரும்பாலும் நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்கும் சாப்பிட்லாம். அதுக்கு மேலே ஐயா இதுலேருந்து புதிய தகவல் என்ன மக்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஐயா வணங்க ஐயா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியாக இருக்கீங்க, மங்களகரமாக இருக்கீங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
இப்போ துத்தினாவே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பைல்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்
இப்போ நவ மூலங்களையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த துத்தி. ஏன்னா பேரே இருக்குது துத்தி மூலத்திற்கு கத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் எட்டில் சொல்லியிருக்காங்க.
துத்தி கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் துத்தினாவே பார்த்தீங்கன்னாக்கா மூலம், அதாவது உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், பிஸ்டுல்லா, ரத்த மூலம், சீல் மூலம், இப்படி நவ மூலங்கள் இருக்குது. இந்த நவ மூலத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த துத்தியை வந்து அருமையாக பயன்படுத்தலாம்.
கண்டிப்பாக
இப்போ மக்களுக்கு இந்த துத்தி இலையிலிருந்து என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறீங்க, எப்படி பயன்படுத்தினா என்னென்ன நோய்கள் குணமாகும்?
கண்டிப்பாங்க. இது ஏற்கனவே நீங்கள் சொல்றது போல் இது ஒரு பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து முக்கியமான ஒரு அருமருந்து இது துத்தின்றது.
ம்
துத்தி இலைகள் யூஸ் ப வந்து பயன்படுத்துகிறாங்க, வேர் பயன்படுத்துகிறாங்க, இதெல்லாம் சேர்ந்து நிறைய மருந்துகளை வந்து தயாரிக்கிறாங்க.
ம் ம்
இது முக்கியமாக வந்து நரம்புகளுக்கு, தசைகளுக்கு வந்து வலு சேர்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த துத்திக்கு உண்டு.
நரம்புகளுக்கு, ம்
வேருக்கு வேருக்கு அந்த உண்டு.
சூப்பர் சூப்பர். வேருக்கு ஓகே.
இது வந்து ஃபேஷியல் பேரலிசிஸ் அப்படின்னு சொல்லிக்கிற முகவாதம், ஹீமோப்ளேஜியா அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கவாதம், இதுக்கு வந்து இந்த மூலிகை வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ஆ ம்
இது ஒளிவியல் சேர்ந்த விஷயங்களை வந்து நம்ம பார்க்கும்பொழுது அப்போ ஒரு தேர்தல் இருக்கும்போது ம பட்டதாரி மருத்துவர்கள், வைப்ப நல்ல பரம்பரை வைத்தியர்கள் முத்துராஜ் ஐயா போன்றவர்கள் இவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்களை வந்து அவங்க ப பகிர்ந்த தகவல் இது எல்லாமே.
ம் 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 ம்
ஸோ இது அவங்க கொடுத்து இந்த மருந்துகளை வந்து கொடுத்து அது நல்ல வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
ம்
நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது குணமாகி நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
ஒரு ஒரு எல்லோரும் இப்போ வந்து ஒரு நோயோட மட்டும் வரதில்லை, அவங்களுக்கு அது சார்ந்த சில நோய்களும் வந்து இருக்குது.
ம் ம்
எனக்கு ம மலம் சரியாக போகலங்கய்யா, எனக்கு ஆனால் இடுப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு சயாட்டிக்கா இருக்குது, L five L five disc வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால எனக்கு சயாட்டிக்கான்னு டாக்டர் சொல்கிறாரு.
ம் ம் ம்
அப்புறம் பேரலிசிஸ் வரக்கூடிய கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏற்கனவே கொஞ்ச நாள் முன்னாடி பேரலிசிஸ் வந்துச்சு, இப்போ மலம் வந்து போகல. பேரலிசிஸ் ஆன பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மோஷன் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கான்ஸ்டிபேஷன் வந்து பார்க்குறோம்.
ம்
ஏன்னா அவங்க ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் வந்து கிடையாது, பெட் ரிடனாக இருப்பாங்க, கொஞ்சம் நேரத்தில் போகிறாங்க, அதனாலையும் அது கான்ஸ்டிபேட் ஆகும்.
ம் ம்
அவங்க சாப்பிடக்கூடிய உணவு வந்து கொஞ்சம் டயட்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஸோ அதனாலேயே அந்த மலச்சிக்கல் வந்து ஏற்படுதும்.
ஆ
இதை நான் எப்படி மக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க, இது எப்படி பயன்படுத்தினா இதெல்லாம் ஈஸியாக ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம் மூலம் சொல்லக்கூடிய ப்ளீடிங் பைல்ஸ், இதுக்கு வந்து ஒரு நல்ல அரு மருந்து.
கண்டிப்பாக. ஆ ஓகே.
இது அந்த பைல்ஸ் வந்து சூடுனால நிறைய பேருக்கு வருதுன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க.
ம்
அதையும் தலை தகர்த்து தெரிஞ்சிடும், அந்த பிரச்சனையும் தகர்த்து தெரிஞ்சிடும்.
ஓகே ஓகே. ம்
இது எதனோட சேர்த்து சாப்பிட்டா நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி இப்போ வைத்தியர்கள் சொல்லும் போது, மருத்துவர்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, கடுக்காய், கடுக்காய் தோல் பொடின்னு கிடைக்கும் கடையில், துத்தி பொடின்னு கடையில் கிடைக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. ம் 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 ம்
இது ப்ளஸ் நெல்லிக்காய், க ஆமலான்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காய், இதோட சேர்த்து இது சாப்பிடுறது.
ம் ம்
நிலாவரை அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை இருக்குது.
ம் மூலிகை இருக்கு.
இந்த நாலுத்தையும் இந்த துத்தியோடு சேர்ந்து சாப்பிடும் போது முதல்ல வந்து அவங்களுக்கு அந்த ரத்தம் மூலம் வந்து உடனே கட்டாகும், ப்ளீட் ஆகுது.
ம் உடனே கட்டாகும்.
அதாவது ரத்தம் மூலம் பண்ணுற பைல்ஸ் மட்டும் இல்லை, ஹெமராய்ட்ஸ் சொல்லக்கூடிய அதுலேயும் ப்ளீடிங் வந்து இருக்கும்.
ம்
ஏன்னா மோஷன் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்க போகிறாங்க, அதனால அந்த ஏற்படக்கூடிய அந்த வெ வெடிப்பு ஃபிஸ்டுலான்னு சொல்லக்கூடியது, ஹெமராய்ட்ஸ்னு சொல்லக்கூடிய இதில் எல்லாமே அந்த ப்ளீடிங் இருக்கும்.
ம்
இது முதல்ல அந்த ப்ளீடிங் வந்து ஸ்டாப் பண்ணிடும், மலம் வந்து இலகி போகும்.
ம் Okay okay. ஆ
அது மாதிரி இந்த வாயு சம்மந்தமான குற்றங்கள் வந்து இடுப்பில் ஏற்பட்டிருக்கும்.
ம்
இது நர்வ்ஸு ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த புண்களையும் ஆறிடும் சீக்கிரம்.
ம் ஓ சூப்பர்.
இந்த இந்த மூலிகைகளோடு சேர்ந்து இப்போ நிலாவரை தெரியும் சாப்பிட்றாங்க, கடுக்காய் சாப்பிட்றாங்க, அதோடு சேர்த்து துத்தி மற்றும் நெல்லிக்காய்.
ம் ம் ம்
நெல்லிக்காய் வந்து விட்டமின் சி அதிகமாக வளர்ந்து புண்களை ஆற்றக்கூடிய தன்மை அதுக்கு வந்து it's very good anti ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க.
குணம் அதிகமாக இருக்குது. ம் ம் ம்
அதிகமான நமக்கு வந்து அவை வந்து நெல்லிக்கனி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அவைக்கு.
ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி மூ மூலிகைகளோடு சேர்ந்து இதையும் சேர்ந்து சாப்பிடும்போது இது உடனே குணமாகுது. இது தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சயட்டிக்கா, அந்த மசில்ஸ் கிராம்ப்ஸு, அது எல்லாமே வந்து அவங்களுக்கு தசைப்பிடிப்பு, இது எல்லாமே வந்து க்யூர் ஆகுது.
ம் ம்
அனுபவ ரீதியாக நம்ம பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்க. ஐயா, இப்போ ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ நரம்புன்னு சொன்னீங்கல்ல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
ஏன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நரம்பு வீக்னஸாக இருக்குது.
ம்
இந்த நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த மூலிகையோட என்ன மூலிகைகள் எடுத்தால் அந்த நரம்புகள் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும்? ஏன்னா நான் ஒரு புதிய தகவல் நிறைய விஷயங்கள் சொல்லுவீங்க, அதை ஒரு தகவல் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சது நரம்பு சம்மந்தமான விஷயம். இது ஆண் பெண் இருபாலருக்குமே அந்த நரம்பு பிடிப்பு, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. அப்புறமா முகவாதம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரோக் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இதில் வேறு என்ன, இதோட என்ன மூலிகைகளை சாப்பிட்டாக்க நல்லா நரம்பு அப்படியே ஸ்ட்ராங் ஆகும்?
ஐயா, இந்த மூலிகை வந்து இப்போ நான் நார்மலாக மலம் இப்போ சார்ந்த பிரச்சனை இருக்குது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வாயு கோளாறு இருக்கும், அந்த தசைப்பிடிப்புகள் இது எல்லாமே ஏற்படும், ஸ்டிஃப்னஸ்.
ம் ம்
ஸோ இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் கடுக்காய், நிலாவரை, நெல்லிக்காய் இதோட சேர்த்து சாப்பிடலாம்.
ம்
இப்போ நரம்புகள் வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அமுக்குரான் சூர்ணம்னு சொல்லக்கூடிய அஸ்வகந்தா வந்து நல்ல ஒரு சிறந்த மருந்து.
ம் ம்
இது ஆஃப்ரோடைசிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆண்மை பெருக்கக்கூடியது.
ம்
பெண்களுக்கும் வந்து பலத்தை வந்து அளிக்கக்கூடியது, மன அமைதியை வந்து கொடுக்கும், தூக்கத்தையும் கொடுக்கும்.
ஓ சூப்பர்.
மலச்சிக்கலை வந்து சரி செய்தாவே பல சிக்கல் வந்து போயிடும் போயிடும்.
கண்டிப்பாக. ஆமாம், நிச்சயமா. ஆமாம்.
அப்புறம் அடுத்து என்னென்னு, ஐயா இதெல்லாம் கிளியர் ஆகிடுச்சு, ஃப்ரீயாக இருக்குது, நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னு அடுத்து கேட்பாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
உடம்பு வலிமையாகணும், வலிமையாகணும். அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த துத்தி சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அஸ்வகந்தா அல்லது அமுக்கரா சூர்ணம் அது அதையும் சாப்பிட்டீங்க அப்படின்னா இது ஆட் பண்ண மாதிரி அந்த பொருளுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் ஆட் பண்ணுறோன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா உணவில், அந்த மாதிரி இது அதுக்கு வந்து வலிமை சேர்த்த மாதிரி இருக்கும்.
ம் அஸ்வகந்தா. ம் ஓ சூப்பர். ம் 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 சூப்பர், அருமை சார், அருமை. ரொம்ப அருமையான ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. நேரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக துத்தி அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து பைல்ஸ் மட்டும் தான் சாப்பிடுதோம் அப்படின்னு பா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்ணுது, அதுக்கப்புறம் எல் ஃபோர் எல் ஃபைவ் சம்மந்தமான பிரச்சனைகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுது, நல்லா தூக்கத்தை வர வைக்குது, அதே மாதிரி மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்குது, தசை பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா அடிக்கிட்டே போகிறாரு. சொல்லப்போனால் இன்றைக்கி நான் ஒரு நாள் ஃபுல்லாக துத்தியை பேசுகிறாங்க, அதை துத்தி பேசுவார் போல இருக்குது.
கண்டிப்பாக.
நேர்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னா இது மாதிரி துத்தியில கண்டி நிச்சயமாக பயன்படுத்துங்க. இல்லைனாக்கா படித்த பட்டதாரி மருத்துவர்கள் அருகில் இருக்காங்கன்னா அவங்களே போய் பார்த்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி உங்களுடைய நோய்களை குணமாக்கிக் கொள்ளுங்கள். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றிங்க.